அதுக்கப்புறமா வந்து பாங்கு சொல்றீங்க பிறந்த குழந்தைக்கு வந்து இறந்தவங்களுக்கு சொல்ல அர்த்தம் அடுத்து அவங்க கேட்ட கேள்வி மாதிரி பாங்கு சொல்கிறாங்கல்ல குழந்தை பிறந்த ஒரு பாங்கு சொல்றாங்களே அப்ப இறந்த ஆளுக்காகனு ஏன் பாங்கு சொல்றது இல்ல இதுவும் எங்களுடைய இஸ்லாமிய சமூகம் தப்பாக புரிந்து வைத்திருக்கிறாங்க குழந்தை பிறந்த உடனே பாங்கு சொல்லணும் அப்படின்னு எங்க முகமது நபியோ எங்களுடைய இஸ்லாம் எங்கேயுமே எங்களுக்கு சொல்லவே இல்லை ஆனால் இவங்களாக அதாவது முஸ்லீம்களாக அவங்களாக உருவாக்கி தான் இந்த சடங்கு எதுக்காண்டு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க பிறந்த குழந்தை முதல் முதல்ல அதனுடைய காதில் இறைவனுடைய வார்த்தை பட வேண்டும் அதுக்கு பாங்கு அப்படின்னு சொல்லி அந்த பாங்க வச்சிருக்கிறாங்க பாங்குனா உங்களுக்கு தெரியும் பள்ளிவாசலில் ஐந்து நேரம் சொல்லுவாங்களா துளவிக்கா அப்படி அழைப்பு கொடுக்கறது அந்த வார்த்தையை தான் குழந்தை பிறந்த உடனேயே அதுக்கு வந்து சொல்கிறாங்க அதுக்கு பேர் பாங்கும் பாங்கு ஆனால் இப்படி எங்களுக்கு முகமது நபி சொல்லி தரல ரெண்டாவது இந்த பாங்குங்கிறது எதுக்கு தொழுகைக்காக வேண்டி அழைக்கிறது இப்போ மத்தியானம் ஒரு மணி ஆயிடுச்சு அல்லது ரெண்டு மணி ஆயிடுச்சுன்னா அப்போ ஒரு ப்ரேயர் இருக்குது எல்லாரும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவுங்க இதுதான் பாங்குங்கிறது பாங்குனாலேயே மக்களை தொழுகைக்காக வேண்டி முஸ்லீம்களை பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவுங்க என்று சொல்வதற்கு உண்டான ஒரு அழைப்பு அஞ்சு காலையில் நீங்கள் பார்ப்போம் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்குனா பள்ளி வாசலில் வாங்க சொல்லுவாங்க உங்கள் காதில் விளத்தான் செய்யும் நீங்கள் அஞ்சு மணிக்கு ஒரு பிரேயர் இருக்குது அதுக்கும் வாங்க வீட்டில் நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்கல்ல பள்ளியில் வந்து கடவுளை வணங்க வாங்க கடவுளை வணங்குவதற்காக வேண்டி அழைப்பு விடுகின்ற ஒரு அழைப்பு வசைக்குத்தான் பாங்க் குழந்தை பிறந்தாச்சுன்னா இதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு இந்த பாங்குக்கும் இந்த குழந்தையுடைய காதலை சொல்றதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அது என்ன பள்ளிவாசலுக்காக கூப்பிடுறீங்க ஆஸ்பத்திரியில் ஒரு குழந்தை பிறந்து விட்டது அந்த குழந்தையினுடைய காதில் வாங்க சொல்வதனால எல்லாரையும் நீங்க தொழுகைக்கு வாங்க சொல்ல போறீங்க அதனால இது வந்து இஸ்லாத்துல உள்ள ஒன்று அல்ல இஸ்லாத்துல வாங்கணும் ஒன்று இருக்குது அது தொழுகிக்காக வேண்டி வணங்குவதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு மக்களை வாங்க என்று அழைப்பதற்காக வேண்டி உள்ள ஒரு வார்த்தைகள் அவ்வளவுதானே தவிர மற்றபடி இங்கே சொல்வதற்கு அதாவது குழந்தையுடைய காதல் சொல்வதற்கு அது முகமது நபி கற்றுத்தரலை முகம்மது நபி பிறக்கும்போதே அப்படி சொல்ல தேவையில்லைன்னு சொன்னால இறக்கும் போதும் அது தேவையில்லை அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யணும் குழந்தை பிறந்தால் அதுக்கு பிரார்த்தனை பண்ணலாம் ஒருவர் இறந்து விட்டார் இறந்ததற்காக பிரார்த்தனை பண்ணலாம் அது எல்லாம் என்னுடைய மார்க்கம் சொல்லி தந்திருக்கதே தவிர இந்த பாங்கு என்ற இந்த நிலையை எங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தரல ஆனால் முஸ்லீம்கள் தப்பாக அதை செய்கிறாங்க குழந்தை பிறந்த உடனே பாங்கு சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது மட்டும் பதிலாக சொல்லிக்கொள்கிறோம் அல்லாஹ் அக்பரு